ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, இந்த குழுமத்தில் இருக்கிற எல்லா அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, நம்முடைய திருமுறை ஐம்பெரும் புராணம் ஓதும் ஒரு பெரும் முயற்சியை நாம் இப்பொழுது அனைவரும் முயற்சி செய்ய போகிறோம். இந்த முயற்சிக்கு நம்முடைய தில்லை அம்பலக்கூத்தனுடைய அருளை முதலில் நாம் அனைவரும் வேண்டிக் கொண்டு, இந்த திருமுறைகளுக்கு முதல்ல நம்ம நிறைய அடியார் பெருமக்களுக்கு தெரியும். இந்த குழுமத்துல தெரியாத அடியார் பெருமக்கள் யாராவது விருப்பம் உள்ளவர்கள் இதை கேட்டு பயன் பெறுவார்கள் என்ற நோக்கத்துல தான் முதல்ல இந்த 12 திருமுறை அப்படின்னா என்ன, தேவாரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசிக்கா தெரிஞ்சிக்க கூடியதே இதுதான். ஏதோ கோயில்ல பாடுறாங்க, தேவாரங்கிறாங்க, திருவாசகங்கிறாங்க, 12 திருமுறைங்கிறாங்க, இதுக்கெல்லாம் என்ன பொருள்னு தெரியாம நம்ம அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்புக்கு போறது கொஞ்சம் மன வருத்தம் தான். ஆகையினால முதல்ல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு உள்ள போறது அது நல்லது. ஆகையினால இந்த 12 திருமுறைகள் அப்படின்னு சொன்னா என்ன, திருமுறைனா என்ன, இதை யாரு அருளினார்கள், ஏன் அருளினார்கள், இந்த தேவாரம் என்ற சொல்லுக்கு பொருள் தான் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம சிந்திச்சுட்டு இந்த வழிபாட்டை நாம் ஆரம்பிப்போம். திருச்சிற்றம்பலம். அன்பர் பெருமக்களே, திருமுறைகள் என்பவை யாவை? இது கேள்வி.
எப்பா திருமுறைனா என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கேன். இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு அவரது கருணை வெள்ளத்தில் மூழ்கி திளைத்த அருளாளர்கள் தாம் பெற்ற பேரின்பத்தை இவ்வுலகம் பெறுதல் வேண்டும் எனும் உயர்ந்த நோக்கத்துடன் அருளியவைதான் இந்த திருமுறைகள். திருமுறைகள்னா இதுதான் பொருள். ஆக இந்த திருமுறைகள்லாம் எப்ப தோன்றியது அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா, தமிழகத்தில் 5ஆம் நூற்றாண்டிற்கும் 12ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் அருளப்பெற்றது இந்த திருமுறைகள். திருமுறைகள் தோன்றிய காலம் 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டிற்கு இடைப்பட்ட காலத்துல சிவபெருமானாருடைய கருணை வெள்ளத்தில் மூழ்கி திளைத்த அருளாளர்கள் தாம் பெற்ற பேரின்பத்தை நாமும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் அருளியவைதான் இந்த திருமுறைகள். அப்படி தோன்றின காலம் அது. சைவ கருவூலமான திருமுறை திருப்பதிகங்கள் நமக்கு எப்படி கிடைச்சதுப்பா? சரி, இதை பாடுறீங்களே, இது எங்க கிடைச்சது? தில்லையில ஒரு அறையில் இருந்து மாமன்னர் ராஜராஜ சோழனின் கடும் உழைப்பினாலும் நம்பியாண்டார் நம்பி அவர்களின் துணையோடும் பொல்லா பிள்ளையாரின் அருளோடும் தில்லை நடராஜ பெருமான் திருக்கோயிலில் ஒரு அறையில் இருந்து முதல் 7 திருமுறைகள் கண்டெடுக்கப்பட்டன. இதுதான் உண்மை. இதை நம்ம ராஜராஜ சோழன் என்ற திரைப்படம், பழைய திரைப்படம், அதுல ஒரு சில காட்சிகள் உண்மையாக நாம் பார்க்கலாம். ஒரு சில காட்சிகள் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும், மறைச்சிருப்பாங்க. ஆனா இதனுடைய நமக்கு எங்க இருந்து இந்த திருமுறை எல்லாம் கிடைச்சதுன்னா, தில்லை நடராஜ பெருமானுடைய ஆலயத்திலே ஒரு அறையில் எத்தனையோ ஆண்டுகளாக அங்கேயே இருந்துச்சு. அப்படித்தான் நம்மளுக்கு ராஜராஜ மன்னனுடைய உழைப்பினாலும் நம்பியாண்டார் நம்பிகள் அவர்களுடைய துணையோடும் பொல்லா பிள்ளையாரினுடைய அருளோடும் இந்த தில்லையில நமக்கு இந்த தில்லை நடராஜ பெருமான் ஆலயத்துல ஒரு அறையிலிருந்து இந்த 7 திருமுறைகள் கண்டெடுக்கப்பட்டன. சரி, இந்த திருமுறைகளை அருளிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை எத்தனை பேர் தெரியுங்களா? 12 திருமுறைகளை ஓதியவர்கள் சிவபெருமான் ஒரு ஆள். அதுல ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியாகிய சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட 27 அருளாளர்களுடன் இந்த திரு ஆலவாயில இருக்கார் பாருங்க சொக்கநாத பெருமான், அந்த திரு ஆலவாய் பெருமானுடன் சேர்த்து மொத்தம் 27 திருமுறை அருளாளர்கள். மொத்தம் 27 திருமுறை அருளாளர்கள் அருளியவைதான் இந்த 12 திருமுறை பாடல்கள் தொகுக்கப்பட்டது. 12 திருமுறை. இந்த 27 பேரும் பாடினதை தொகுக்க பெற்றதுதான் 12 திருமுறைகள்.
திருஞான சம்பந்தர் 3 திருமுறை வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டாரு. திருநாவுக்கரசர் 6 திருமுறை வரைக்கும் கொண்டு வராரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 7ஆம் திருமுறை, மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை, 9வது திருமுறை அது ஒரு 9 பேர். திருவிசைப்பா, திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்திக்கு நம்பிகாட நம்பி, கண்டராத்திரர், வேண்டாட்டடிகள், திருவாலி அமுதர், புருடோத்தமர், நம்பி, சேதிராயர், இப்படி அது 9ஆம் திருமுறை. திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. திருமூல தேவநாயனார் 10ஆம் திருமுறை திருமந்திரம். 11ஆம் திருமுறை அல்லதான் நம்ம ஐயா சிவபெருமான் முதல்ல அவர்தான். திரு ஆலவாயுடையார், காரைக்கால் அம்மையார், சேரமான் பெருமான், ஐயடிகள் காடவர்கோன், பட்டினத்து பிள்ளையார், நக்கீர தேவநாயனார், கல்லாடனார், கபில தேவநாயனார், பரணதேவநாயனார், இளம்பெருமானடிகள், அதிராவடிகள், நம்பியாண்டார் நம்பி. இவங்க எல்லாரும் சேர்ந்தது 11 பேர் சேர்ந்தது 11ஆம் திருமுறை. 11 பேர் 12 பேர் நினைக்கிறேன். ஆமா. 12ஆம் திருமுறை திருத்தொண்டர்களுடைய மாக்கதை என்னும் பெரிய புராணத்தை அருளி செய்தவர் தெய்வ சேக்கிழார் பெருமான். இவர்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த திருத்தொண்ட தொகையை எடுத்துக்கொண்டு அந்த 63 நாயன்மார்களுடைய அருள் வரலாற்றினையும் தொகுத்து பெரிய புராணமாக நமக்கு கொடுத்தவர் இந்த தெய்வ சேக்கிழார். இப்படிதான் 12 திருமுறைகள் நமக்கு கிடைத்தது. இந்த தேவாரம் என்ற சொல்லுக்கு பொருள் என்னப்பா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்றது? நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம பாக்குறோம் தேவாரம் தேவாரம்ங்கிறீங்களா, பாடுறீங்க. தேவாரம் என்ற நிறைய பேருக்கு தெரியாது. தெரிந்த அன்பர்கள் இருக்கலாம், ஆனா தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு. அதனாலதான் தேவாரம் வந்து கோயில்கள்ல அதிகமா யாரும் விரும்புறதில்ல, பாடுறதில்ல. காரணம் தேவாரம்னா என்னன்னு தெரியாதது. ஆக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய காலம். தேவாரம்னா என்ன? தேவாரம் என்னும் சொல் இறைவன் மீது அன்பு, இதுதான் தேவாரம். இந்த தே பிளஸ் வாரம் பிரிச்சிடுறோம், பிரிச்சு சொல்றோம். தே அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம், வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். அப்ப இறைவன் மீது அன்பு உண்டாகும்படி செய்வது என்றும் ஒரு பொருள். தே பிளஸ் ஆரம், தே என்றால் இறைவன், ஆரம் என்றால் மாலை. அப்படி நம்ம சிவபெருமானுக்கு, இறைவனுக்கு என்றும் வாடாத பா மாலைகளாக சூட்டப்பட்டவை இந்த 12 திருமுறை என்றும் இரு பொருள்படும். இந்த தேவாரம் என்ற சொல்லிற்கு இரு பொருள்படும். இறைவனுக்கு என்றும் வாடாத பூமாலை வாடிவிடும், ஆனால் பாமாலை வாடாது. அதனாலதான் இறைவனுக்கு என்றும் வாடாத பாமாலையாக சூட்டப்பட்டவை என்றும் இரு பொருள்படும் இந்த தேவாரம் என்ற சொல்லிற்கு. திருமுறை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா, திருமுறைகள் பாடுறோம், திருமுறைகள் பாடுறோம், சுருக்கமா சொல்லுவாங்க திருமுறை கச்சேரின்பாங்க. அப்ப திருமுறை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா, நிலையான முத்தி செல்வத்தை உலக மக்கள் எளிதில் பெறுவதற்கு உதவும் நூல் என பொருள்படும். நிலையான திருமுறை என்ற சொல்லினுடைய பொருள் நிலையான முத்தி செல்வத்தை உலக மக்கள் எளிதில் பெறுவதற்கு உதவும் நூல் என பொருள்படும் இந்த திருமுறை என்ற சொல். தேவார திருமுறைகள் அருளப்பட்டதன் காரணம் என்ன? இது ஏன் இவங்கெல்லாம் அருளிருக்கிறார்கள் அப்படின்னா, உயிர்கள் உய்வடையும் பொருட்டு சிவபரம்பொருளாகிய நம்மளுடைய சிவபெருமான் தக்க ஆன்மாக்களை வலிய வந்து ஆட்கொண்டு அவர்கள் மூலமாக அருளிய பாக்கள் தான் இந்த தமிழ் வேதங்களாகிய திருமுறைகள். இதனால்தான் இன்றும் திருமுறை பாக்களை பக்தியுடன் பாராயணம் செய்வோரும் பக்கம் நின்று அன்புடன் கேட்போரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து சிவலோகம் அடைய பெறுவீர்கள். இந்த திருமுறைகளை தமிழ் வேதங்கள் என்கிறார் தெய்வ புலவர் சேக்கிழார் பெருமான். நல்லா தெரிஞ்சுங்க, திருமுறைகள் அருளப்பட்டதனுடைய காரணம் நாமெல்லாம் உய்வு பெறும் பொருட்டு சிவபெருமான் தக்க ஆன்மாக்களை, அதாவது நம்முடைய அருளாளர் பெருமக்களை வலிய வந்து ஆட்கொண்டு அவர்கள் மூலமாக அருளிய இந்த திருமுறைகள் பாக்கள் தான் தமிழ் வேதங்களாகிய திருமுறைகள். இதனாலதான் இன்னைக்கும் திருமுறை பாக்களை பக்தியுடன் பாராயணம் செய்வோரும், அப்படி பாராயணம் செய்பவருடைய பக்கம் நின்று அன்புடன் கேட்போரும் இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து சிவலோகம் அடைய பெறுகிறார்கள். இது இந்த திருமுறைகளை தமிழ் வேதங்கள் என்கிறார் தெய்வப்புலவர் சேக்கிழார் பெருமான். அப்படிப்பட்ட இந்த திருமுறைகளை நாம் செவி மடுத்து பொருள் உணர்ந்து சிவபெருமானாரிடத்தில் ஓதுவோமேயானால் அவர் நமக்கு எல்லாம் கொடுப்பார் என்பதை நாளை நாம் சிந்திப்போம். இன்றைய அளவில் இந்த முதல் படியாக நம்ம திருமுறை பாடுறதுக்குன்னா நம்ம குரு வழிபாடை தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆகையினால நாம் உய்யும் பொருட்டு சிவபெருமானாரால் ஆட்கொள்ளப்பட்ட நால்வர்கள் என்று சொல்லப்படுகின்ற திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு பெருமானார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர், இவர்கள்தான் நால்வர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள். இவர்கள் சிவபெருமானை தவிர மற்றொரு தெய்வத்தை பாடவில்லை. ஆகையினால இவரை முன்ன வச்சு நால்வர்கள் அப்படின்னு இவங்களைத்தான் நம்ம முதல்ல வணங்கிட்டு நம்ம இந்த திருமுறைக்குள்ள போறோம். முதல்ல திருச்சிற்றம்பலம் சொல்லி நம்ம எங்க இருந்து திருமுறைகள் எடுக்கப்பட்டதோ அங்க நம்ம முதல்ல அந்த திருச்சிற்றம்பல பெருமானை தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றெனக்கு ஆரமுத மானாய் போற்றின்னு அந்த அம்பலக்கூத்தனுடைய இடத்தை திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு, நம்ம தென்னாடுடைய சிவனை போற்றின்னு சொல்லிட்டு அவரை வணங்கிட்டு, அடுத்தபடியா நால்வர் துதி என்று சொல்லப்படுகின்ற இந்த பாடலை அருளியவர் யாருன்னா திரு உமாபதி சிவம் அருளிய சேக்கிழார் புராணம். இது வந்து நால்வர் துதி. இந்த நால்வர் துதியை மட்டும் இன்னைக்கு நம்ம முதல் முயற்சியாக அடியார் பெருமக்களோடு நான் பாடி பகிர்கிறேன். பாடல்களை நன்கு கவனியுங்கள். இது வந்து பாட ஆரம்பிக்கும் போது முதல்ல நட்டப்பாடை பண் அப்படின்னு தான் அதுல தான் ஆரம்பிப்பாங்க எல்லாம். ஏன்னா இது முதல் முதல்ல அருளி செய்தது காரைக்கால் அம்மையார் நட்டப்பாடை பண்ணில் சுவாமியை பாடினாங்க. அதுக்கப்புறம் ஞானசம்பந்த பெருமானார் அதே பண்ணை எடுத்து நட்டப்பாடை என்ற பண்ணில் ராகம் வந்து கம்பீர நாட்டை, நாட்டைன்னு சொல்லுவாங்க, கம்பீர நாட்டைன்னு சொல்லுவாங்க. தாளம் வந்து ரூபகம். இதுக்கு வந்து ஆதி தாளம் வரும், ரூபக தாளம் மாறி மாறி வரும். ஆக இந்த பூழியர்கோனுக்கு வந்து ஆதி தாளம் வரும். அதை வந்து இன்னைக்கு தாளத்தோட நாளைக்கு சொல்லித்தரேன். இன்னைக்கு வந்து முதல்ல பூழியர்கோன் இந்த நால்வர் துதியை நாம் முதலில் சிந்திப்போம். தெரிந்த அளவில் இன்னைக்கு பாடுவோம். இதுக்கு பொருள் நான் நாளைக்கு சொல்றேன். திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பு பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூழியர்கோன் வெப்பு பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாள் போற்றி.
திருச்சிற்றம்பலம். இதை அருளிச் செய்தவர் திரு உமாபதி சிவம் அருளிய சேக்கிழார் புராணம். இன்றைய அளவில் இந்த பாடல் வந்து நாம் பாடிவிட்டோம். நாளைக்கு இந்த நான்கு பெருந்தகையாருடைய இந்த பாடலுக்கு பொருள் சொல்கிறேன். இன்றைய தினம் நாம் இதையே சிந்திப்போம். இதில் எந்த பிழை இருந்தாலும் தெரிந்த அருளாளர் பெருமக்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு, தில்லை அம்பலக்கூத்தனுடைய திருவடியை வேண்டிக் கொண்டு, அடியார் பெருமக்களை வணங்கிக் கொண்டு என்னுடைய இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.